அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள், மாடியில் இருக்கக்கூடிய வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் வந்து நிறையா காய்ச்சிட்ருக்குங்க. ஆனாலும் இப்போ புதுசாக இதெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக நான் வந்து நட போகிறேங்க, விதைகளை நட போகிறேன். அதனால் இது வந்து கடைசியாக ஒரு தடவை எடுத்தாச்சுங்க. வீட்டுக்கு வேண்டியதை அறுவடை பண்ணியாச்சுங்க. இப்போ வெண்டைக்காய் வந்து மூளையில் உள்ள செல்லெல்லாம் வந்து புதுப்பிக்கிறதுக்கு ரொம்ப உதவி புரியுங்க. ஞாபக சக்திக்கும் ரொம்ப நல்லதுங்க. போலிக் அமிலம் அதெல்லாம் நிறைய வந்து வெண்டைக்காயில் இருக்குதுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை வந்து தினசரி கொடுக்கலாங்க. இப்போ இதை வந்து பசங்க வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நம்ம தயார் பண்ணலாங்க. பொரியல் மாதிரி பண்ணி அதுலேயே வந்து சாதத்தை கலந்தும் நம்ம கொடுக்கலாங்க. நான் குர்குரேன்னு என் பேத்திக்கு பண்ணி கொடுப்பேங்க. அதுவும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது மாதிரி பலவிதமான சமையல் வந்து நம்ம பண்ணலாம். இது பார்த்திங்கனாக்கா மரவெண்டைங்க. இதுவும் வந்து நல்லா காய்ச்சிட்ருக்குங்க. ரொம்ப ஆறு அடி உயரத்தில் வந்து இது வருதுங்க, காய் வைக்குதுங்க. இது மாதிரி நிறைய காய் வந்து நாங்கள் தினசரி அறுவடை பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ திருப்பி ஆடி மாதம் வர்றதுனால புதுசாக நாங்கள் நடவு செய்யலான்னு இருக்கிறோங்க. இப்போ ஒரு நான் பத்து வெண்டைக்காய் இருந்தாலே ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நாளைக்கு போதுமானதுங்க. இது பாருங்கள், நான் எவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கேன்னு. மிக்க நன்றிங்க.